அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னைக்கு பதிவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட சஹாபாக்கள்கிட்ட உயர்ந்த அந்தஸ்தை பெற்று தரக்கூடிய லேசான அமலை சொல்லித்தராங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது ஒரு தடவை ஏழையான சஹாபாக்கள் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லா, பணக்காரர்கள்லாம் எங்களை போல தான் தொழுகிறாங்க, இன்னும் எங்களை போல தான் நோன்பு வைக்கிறாங்க, இன்னும் எங்களை போல தான் அமல்களும் செய்கிறாங்க. ஆனால் அவர்களிடத்துல பணம் இருக்கிறதுனால அவங்க ஹஜ்ஜு செய்கிறாங்க, உம்ரா செய்கிறாங்க, இன்னும் தான தர்மங்கள் அதிகமாக செய்கிறாங்க. அதனால் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்காங்க. எங்களால் அந்த அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள்லாம் முறையிடுறாங்க. அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு ஒரு அமலை கற் கற்றுத்தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவையும், இன்னும் அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவையும் ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணக்காரர்களுக்கு என்ன அந்தஸ்து கிடைக்குமோ அதே அந்தஸ்து உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். பணமே எதுவும் செலவு செய்யாமல் இந்த சிறிய அமல்களால் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த லேசான சிறிய அமலை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தொடர்ந்து நாமளும் செஞ்சு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.